Periyazhvar திருமொழி முதல் பத்து ஐந்தாம் பதிகம் பத்தாம் பாசுரம். செங்கமலக் கழலில் சித்திதழ் போல் விரலில் சேர்திகழாழிகளுங் கிண்கிணியும் அரையில் தங்கிய பொன்வடமும் தாள நன்மாதுளையின் பூவொடு பொன்மணியும் மோதிரமுங் கிரியும் மங்கள வைம்படையும் தோள்வளையும் குழையும் மகரமும் வாளிகளும் சுட்டியுமொத்திலக எங்கள் குடிக்கரசே ஆடுக செங்கீரை ஏழுலகுமுடையாய் ஆடுக வாடுகவே. பாசுர விளக்கம். எங்களுடைய வம்சத்துக்கு அரசனைப் போன்றவனே, செந்தாமரை பூ போன்ற உன்னுடைய திருவடிகளில் அந்த பூவினுடைய உள்ளிதழ் போலே சிரித்து இருக்கக்கூடிய உன்னுடைய திருவிரல்களில் நீ சாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மோதிரங்களும் சதங்கைகளும், உன்னுடைய இடுப்பிலே சாத்தியிருக்கின்ற பொன்னாலே செய்யப்பட்ட அரை நாணும் காம்பையுடைய நல்ல மாதுளம்பூ கோவையும், அதற்கு நடுநடுவே கலந்து கோத்த பொன்மணி கோவையும், திருக்கைகளிலே நீ சாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மோதிரங்களும், மணிக்கட்டிலே சாத்தின சிறு பவள வடமும், உன்னுடைய மங்களத்துக்காக சாற்றப்பட்ட பஞ்ச ஆயுதங்களும், திருத்தோள்களில் சாற்றப்பட்ட வளைகளும் காதணிகளும், திருநெற்றியிலே சாற்றி இருக்கக்கூடிய நெற்றி சுட்டியும், இவை அனைத்தையும் நீ சாற்றிக்கொண்டு எனக்காக ஒரு முறை செங்கீரை ஆடுக என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.